கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காரணமாக சம்பா அறுவடை பயிர்கள் புகையான் நோய் தாக்கும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் கடும் பனிப்பொழிவு காரணமாக சம்பா பயிர்களில் புகையான் நோய் தாக்கும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் கண்டிப்பாக மோகன், கடலூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில், லால்பேட்டை, குமராட்சி, சேத்தியாத்தோப்பு, புவனகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாத்தீங்கன்னா சம்பா அறுவடை பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில மட்டும் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நெல் சாகுபடி பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில், குமராட்சி, புவனகிரி, சேத்தியாத்தோப்பு உள்ளிட்ட பகுதியில வந்து கடுமையான மனை பனிப்பொழிவு வந்து நிலவி வருகிறது. ஆஹ் தொடர்ந்து இந்த பகுதியில வந்து பெய்து வரும் பனிப்பொழிவு காரணமாக சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட ஏக்கர் சம்பா அறுவடை பயிர்கள் வந்து புகையா நோய் தாக்கும் அபாயம் உள்ளது. இதனால் விவசாயிகள் வந்து மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் சம்பா பயிரை தாக்கும் மஞ்சள் நோய், புகையா நோய் விவசாயிகளின் தலையில் வந்து பெரும் இடியாக இறங்கி இருக்கிறது. மேலும் இது குறித்து வந்து விவசாயிகள் தெரிவிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில், சேத்தியாத்தோப்பு, ஒரத்தூர், பின்னலூர் பகுதியில் வந்து பல பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பயிர் செய்த இந்த சம்பா பயிர்ல வந்து இந்த வகை நோய்கள் வந்து தாக்கம் இருந்து வருவதாகவும், இதனால் கடையில வந்து மருந்து வாங்கி அடித்து இன்னும் வந்து நோய் வந்து கட்டுக்குள் வரவில்லை எனவும், மாறாக தீவிரமடைந்து வந்து தீவிரமாகவே அதாவது அதிகமாகவே வந்து இந்த புகை நோய் வந்து தாக்குதலுக்கு உள்ளான பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அறுவடை செய்ய முடியாமல் வந்து ஆஹ் நாசமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிரின் நெற்கதிர்கள் நன்கு செழித்து வளராமல் ஆஹ் போய்விடும். இதனால் வந்து மகசூல் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படும் என்று விவசாயிகள் வந்து கவலை தெரிவித்துட்டு இருக்காங்க. ஆஹ் தற்போது சில இடங்களில் அறுவடை பணி தொடங்கிவிட்டது. இங்கு வந்து பாத்தீங்கன்னா புகையான் நோய் தாக்குதலுக்கு உள்ளான நெல் வந்து பாத்தீங்கன்னா எடை வந்து குறையாக குறைவாக இருக்கும். அதை வந்து வியாபாரிகள் வாங்க வந்து வாங்குவதற்கு வந்து முன்வராமல் ஒதுக்கி விடுகிறார்களாம். ஆஹ் ஆனா வந்து இது புகையான் நோய் வந்து தாக்குதல் இல்லாத ஊர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த பக்கம் இது வந்து டெல்டா விவசாயிகள் வந்து பெரிய இழப்பு தான் வந்து கூறுகிறார்கள். அவர் மேலும் வந்து அவர்களை மீட்க வேளாண் அதிகாரிகள் வந்து முழுவீச்சில் கள ஆய்வு செய்ய வேண்டும். ஆஹ் மேலும் வந்து புகையான் நோய் பற்றி விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனைகளை வேளாண் அதிகாரிகள் வந்து தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர் மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.